Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள். சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். அல்லாமலும் நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன். ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். அந்த கொரிந்துல உள்ள மக்கள்கிட்ட சொல்றாரு, சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை என்று சொல்கிறார். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த கொரிந்தில் உள்ள மக்கள்கிட்ட அவர் சொல்றாரு, ஆண்டவர் பற்றிய சாட்சிகளை பெரிய அப்படியே டேலண்டோட ஹைஃபை எக்ஸ்பிளைன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி அப்படியே வ வசனத்தோட அப்படியே பயங்கரமாக அப்படின்னு பேச வரல அப்படிங்கிறாரு. ஞானம், பெரிய ஞானம் அறிவாளி மாதிரி நான் அப்படி காமிச்சிட்டு நான் பேச வரல. அதுக்கு மாறா என்ன சொல்ல வராரு, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன் என்று சொல்றாரு. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து அந்த அந்த கான்செப்டை அந்த மட்டும் சொல்றதுக்கு அதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தையாகிய தேவன் மாம்சமாகி இந்த பூமிக்கு வந்து மனு உருவெடுத்து அவர் வாழ்ந்ததுக்கு காரணமே அதோடைய கோலே, அதோட அச்சீவ்மெண்ட்டே எங்கன்னா சிலுவையில். ஆண்டவர் சிலுவையில் மனுக்குள்ள எல்லாருக்காகவும் தன்னையே ஒப்பு கொடுக்கணும், சிலுவையில் வெற்றி சிறக்கணுங்கிறதுக்காக தான் அவர் வார்த்தையாகிய தேவன் மனு உருவெடுத்து மாம்சமாகி மனு உருவெடுத்து இந்த பூமியிலே வாழ்ந்து காண்பித்தார். பாருங்க, அந்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது. அந்த தீர்மானத்தில் தான் நான் இருந்தேன். மற்றபடி நான் வந்து தேவனை நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் ரொம்ப வெல் நாலேஜாக நான் அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வேறு காரியங்களை எக்ஸ்பிளைன் பண்ண வரல. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவையை மட்டுமே நான் வந்து உங்களுக்கு சொல்லணும், அதை எல்லாரும் நீங்கள் அறிஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அல்லாமலும் அவர் எப்படி இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன் என்று சொல்றார். அவருக்குள்ள நிறைய பலவீனங்கள் இருக்கு. அவர் இந்த ஆண்டவருடைய அந்த ச ஆழமான சத்தியத்தை இவங்களாம் அறிஞ்சு கொள்ளணுமேங்கிற அந்த பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆண்டவர் பற்றி சாட்சி உங்களுக்கு தெரியணும், இந்த ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும், தேவனை அறிந்து கொள்ளணுங்கிற அந்த ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும் தான் அந்த கொரிந்து மக்கள் மத்தியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் இருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை தான் அவர் சொல்லணும்னு தீர்மானிச்சிருந்தார்.
நாம் நாம் எப்படி ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறோம்? நாம் ஆண்டவருக்காக என்ன, நாம் இந்த பூமியிலே வாழ்கிற வாழ்க்கை மட்டும்தான் நமக்கு கொடுக்கப்பட்ட விலையேற பெற்ற கிஃப்ட். ஏன்னா நம்ம சரீரத்தோடு வாழ்வது இந்த பூமியில் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஆவியில் இருப்போம். நாம் மரித்ததுக்கப்புறம் ஆவி நிலைமையில இருப்போம். நாம் இந்த பூமியில ஜெனிப்பதற்கு முன்பு ஆவி நிலையில் இருந்தோம். இயேசு கிறிஸ்து, தூதர்கள், எல்லாமே அந்த பரலோகமே ஆவி நிலையில இருக்கு. ஈவன் சொல்லப்போனால் பிசாசுகள் கூட ஆவி நிலையில தான் இருக்காங்க. சரீரம் இந்த பூமியிலே வாழ்கிற மனுக்குலத்துக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த சரீரம் இந்த பூமியில நமக்கு இந்த சரீரத்தோடு நம்ம நடமாடுறதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டியிருக்கிறார். இந்த நாம் இப்படி இருக்கும்போது மட்டும்தான் நாம் அநேகருக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்ல முடியும், அநேகருக்கு உதவி செய்ய முடியும். சரீர ரீதியாக நம் அனைவருக்கு ஆண்டவர் அன்பை நாம் விதைக்க முடியும். அதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த பூமியில வாழக்கூடிய நாட்களை நாம் ஆண்டவருக்காக பயனுள்ள வாழ்க்கையாக நாம் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். அநேகருக்கு நாம் ருசித்த அன்பை அவர்கள் ருசிக்க வேண்டும். சிலுவையில் ஆண்டவர் வெற்றி சிறந்தாரே, இந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் எந்த நோக்கத்திற்காக அவர் சிலுவையில வெற்றி சிறந்தார்? அவருடைய ரத்தம் எதற்காக சிந்தப்பட்டது? அந்த ரத்தத்தில், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திலே எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கு. அந்த விலையேறப்பட்ட ரத்தத்தினால தான் நாம் நம்மளுடைய பாவங்கள் கழுவப்படுகிறது. இன்னும் அறியாமையில் இருக்கிறவர்கள் புண்ணிய தீர்த்தம் என்று சொல்லி கங்கை, காவிரின்னு எங்கேயோ முங்கி எழும்புவாங்க, பாவம் கழுவப்படும். அது அது அதல்ல நம்பிக்கை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மாத்திரம்தான் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, பாவங்கள் நிவர்த்தி ஆகும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விலையேற பெற்ற விலையேற பெற்றது. அவர் மனுக்குல எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தாரே. அந்த ரத்தத்துல தான் விலையேறப்பெற்ற ரட்சிப்பு, மீட்பு, பாவமன்னிப்பு, நித்திய ஜீவன் எல்லாமே அந்த ரத்தத்தில் அடங்கியிருக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அந்த சுவிசேஷத்தை நாமும் அநேகருக்கு எடுத்து சொல்லணும், எடுத்து சொல்லணும். அது நம்ம மேல் விழுந்த கடமை. நாம் எந்த விதத்தில் அது ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லுவோமா? அது குடும்பத்திலும் சரி, வேலை ஸ்தலத்திலும் சரி, உற்றா உறவினர்கள், இனஜன பந்துக்கள், அறிமுகம் உள்ளவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள், எந்த விதத்திலாவது நாம் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்ல வேண்டும். அதற்கு தான் ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்து வச்சிருக்கிறார். அதற்கு நாம் உண்மை உள்ளவர்களாக நம்மளும் எந்த விதத்திலாவது ஆண்டவரை நாம் பிரதிபலிப்போமா? கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? இந்த பூமியிலே நாம் ஜீவனோடு இருக்கிற வரைக்கும் ஆண்டவருக்கு நன்றாக துதி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டு சொல்கிறார், என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்கிறார். ஆம், எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த கொரிந்தியர் மக்கள் மத்தியிலே நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன் என்று சொல்வது காரணம் என்ன? விலையேறப்பெற்ற கர்த்தருடைய வார்த்தை, அந்த வார்த்தை மேல் உள்ள தாகம். இந்த வார்த்தைக்கு நாம் நடுங்க வேண்டும், பயப்பட வேண்டும். ஏன்னா கடைசி நாட்களில் நியாயத்தீர்ப்பு நாளிலே வசனத்தை இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த இந்த வேதாகமத்தை கொடுத்த அந்த வசனத்தின்படியே நம்மளை நியாயம் தீர்ப்பார். அப்ப வசனத்தின்படி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறதா? வசனத்தின்படி நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவிதம் கட்டப்பட்டிருக்கிறதா? நம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போமா? அந்த நடுக்கத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்காக உண்மையாய் ஓடுவோம்.
ஆவியானவர் நம்மளை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். நாம் நம்மளை நாமே அர்ப்பணிப்போமா? ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தாரை நன்றி செலுத்தி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிக்கிற மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா ஆண்டவரே. அப்பா அந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீங்க இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொரு இப்படியா ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் ஆண்டவரே அப்பா பதினோராவது மாதத்தின் ஆண்டவரே அப்பா பதினெட்டாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா அந்த புதிய நாளை காணுவதற்கு எங்களுக்கு ஜீவன் தந்தீரே, நன்றி தகப்பனே ஆண்டவரே. அப்பா அந்த புதிய நாளில் உமக்கென்று ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு அப்பா எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உமக்காக ஆண்டவரே உம்முடைய சித்தம் செய்கிற பிள்ளைகளாக எங்களை ஒவ்வொரு நீங்க எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறது. வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்க அப்பா ஆண்டவரே. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவரே அப்பா சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவே அன்றி அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அது வந்து அந்த மட்டுமே சுவிசேஷமா அறிவிக்க வேண்டும் என்பதற்கு மிகவும் தீவிரமாக இருந்தது போல ஆண்டவரே நாங்க வேலை செய்கிற ஸ்தலம் ஆண்டவரே பார்த்து பேசுகிற பிள்ளைகள் மக்கள் மத்தியிலே நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே சிலுவையில நீர் அப்பா வெற்றி சிறந்தீர் ஆண்டவரே. அப்பா அதை பற்றி நாங்களும் அநேகருக்கு எடுத்து சொல்லணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எங்களை இங்கே ஏற்படுத்தி தருகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஒரே ஒரு வாழ்க்கை அதை இயேசுவுக்காக என்று முழுமையாக அர்ப்பணித்து ஓடுகிற பலனையும் சத்துவத்தை தருகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உங்களுடைய வசனத்துக்கு நடுகிறவனை நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா ஸ்தோத்திரம். உங்களுடைய வசனத்துக்கு நாங்கள் நடு நடுங்குகிற பாத்திரமாக உண்மை உத்தமாய் நடக்க ஓட ஆண்டவரே எசப்பா ஆவியானவர் நீங்க எங்களை பலன் தந்து நீங்க நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னென்று உங்களால் ஒரு காரியம் செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. நாங்கள் உண்மைத்தான் நம்பியிருக்கிறோம் கர்த்தாவே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதிங்கப்பா. உன்னத ஆசீர்வாதத்தை நீங்க நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில் உங்களுடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓட உழைக்க பலனை சத்துவத்தை எங்களுக்கு தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.